அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு தீவன மேலாண்மை என்ற தலைப்பில் சில செய்திகள், எனக்கு தெரிந்த சில செய்திகளை உங்கள் முன் பகிர உள்ளேன். உழவு தொழில் உலகின் முதுகெலும்பு என்று சொல்வர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று திருவள்ளுவர் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்று உழவு தொழிலினுடைய மேன்மையை பாராட்டியிருக்கின்றார். அத்தகைய உழவு தொழிலுக்கு முக்கியமான ஒரு கால்நடையாக திகழக்கூடியது மாடுகள். அதில் இப்போ பால் மாடுகளினுடைய செய்திகளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். பால் மாடுகள் சொல்லலாம் அல்லது கறவை மாடுகள் என்று. கால்நடைகளில் தீவன மேலாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது. பசும் தீவனம் கறவை மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு சராசரி 25 முதல் 30 கிலோ பசுந்தீவனங்கள் அளிக்க வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட புதிய பசும் தீவனங்களில் 60 முதல் 65% அளவுக்கு செரிமான சத்துக்கள் அடங்கியுள்ளன. எப்போதும் சுத்தமான குடிநீர் 24 மணி நேரமும் கிடைக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தீவன சோளம் கறவை மாடுகளுக்கு தரமானது, சாதாரண சோளத்தை போன்று காணப்படும் என்று இந்த சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கின்ற பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.